ஜெய் பீம், ஜெய் பீம். புரட்சியாளர் அம்பேத்கர் வழியில் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர் அண்ணன் சாத்தை பாக்கியராஜ். அண்ணனுடைய வரலாறு இன்றைக்கும் பேசப்படுவதற்கு காரணம், இன்னைக்கு தென் மாவட்டங்களில் சாதி என்ற ஒரு ஆணவம், புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்வது போல சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும் என்று. அண்ணனை பத்தி, ஏன்னா அண்ணன் கூட வந்து நான் பயணிக்க போயிட்டேன். ஏன்னா அந்த குடும்பம் எனக்கு இல்லாம போயிடுச்சு. அதனாலதான் என் அண்ணன் சாத்தியாரோட சாரி அண்ணனோட ஆசை தம்பியோட நாங்கள் அம்பேத்கர் மக்கள் நீதி இயக்கமாக இனி வரும் காலத்தை பயணிப்பதற்கு எங்களுக்கு வாய்ப்பளித்த அம்பேத்கர் மக்கள் நீதி இயக்கத்துக்கும் நம்ம போராடினாலும் இந்த சமூகத்தில் நமக்கு என்று யாருமே கிடையாது. இன்றைக்கு தென் மாவட்டங்களில் நம் மக்கள் நாலு எட்டு போய் கிடக்கின்றோம். ஏன்னா யாருமே போய் இன்றைக்கு சட்டமன்றத்திலோ நாடாளுமன்றத்திலோ பேசுறதுக்கு யாருமே கிடையாது. தன் மண்ணிலே அவராக உருவெடுத்து தன் மக்களுக்காக போராடிய தலைவர் தான் அண்ணன் சாத்தை பாக்கியராஜ். இன்றைக்கு அவருடைய வரலாறு இன்றைக்கு தென் மாவட்டத்தில் தென் மாவட்டத்தில் சரி, இன்றைக்கு வட மாவட்டத்தில் அண்ணன் மூர்த்தி அண்ணனும் சரி, இன்றைக்கு இந்த சமூகம் தலை நிமிர்கிறது என்றால் அண்ணன் பூவை மூர்த்தியாரும் தென் மாவட்டங்களில் அண்ணன் சாத்தியாரும் தான் அதற்கு ஒரு சாட்சி. ஏனென்றால் நம் சமூகத்தில் என்னதான் நம்ம போராடினாலும் இந்த மக்களுக்கான உரிமை இன்னும் நம்ம பெற முடியல. இன்னைக்கு சினிமா தேட்டர் போய் ஒருத்தருக்கு வந்து என்னோட டிக்கெட் கொடுத்து படம் பார்க்கிறோம். ஆனா அந்த தலைவன் அவனே ஏத்துக்கிறோம். இந்த மண்ணுக்காகவும் நம்மளுக்காகவும் உரிமைக்காக யாரும் போராடணும், நம்ம அவருக்காக யாருமே நம்ம போராடுறது இல்லை.
அதனால இனி ஒரு காலம் இந்த மக்கள் எல்லாம் நம்ம ஒன்று சேர்ந்து இந்த சமுதாயத்துல மிகப்பெரிய ஒரு புரட்சியா நம்ம இருக்கணுன்றதுதான் இது அண்ணனுடைய நினைவேந்தல் கூட்டமாக கூட்டத்துல நாங்க இன்றைக்கு எல்லாரும் இன்னைக்கு அமர்ந்திருக்கிறோம்னா, எல்லா தலைவர்களும் இனி வரும் காலங்களில் எல்லாம் ஒன்று திரண்டு இந்த சமூகத்திற்கான போராட வேண்டிய ஒரு நிலை இருக்கு. எல்லாரும் ஒன்று திரளணும், எல்லா தலைவர்களும் ஒன்று திரளணும். இதுதான் நம்மளுடைய சமூகத்துடைய ஒரு கட்டமைப்பாக இருக்க வேண்டும் என்று வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.